Devotee Nation நேயர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதமும் சுக்கிர பயிற்சியை போடுறீங்களே சார், அந்த போஸ்ட் போடுறீங்களே, அந்த அப்லோட் பண்ணுறீங்களே, அதனால் என்ன மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு எங்களுக்கு வந்து கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கன்ட்டு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அவங்களுக்கு தனியாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டோம். இருந்தாலும் அதை சொல்ல வேண்டியது நமது கடமை இல்லை. ஏன்னா பல பேருக்கு இது எதனால தெரியாமல் இருக்குது. இந்த சுக்கிரனுக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, ஏன்னா இருபத்தஞ்சு நாள் அவர் என்ன மாற்றத்தை கொடுப்பார் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அவர் தனியாக மாற்றத்தை மட்டும் கொடுக்க மாட்டார். அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தினுடைய அதிபதியும் சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் செயல்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இப்போது வரக்கூடிய சுக்கிர பயிற்சி அக்டோபர் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் துலாம் ராசியிலிருந்து சொந்த வீட்டிலிருந்து ஆட்சி வீட்டிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. எதிரியோட வீடு, அதாவது சுக்கிரனுக்கு எதிரி வந்து செவ்வாய் வந்து எதிரி. அந்த எதிரியோடைய வீட்டுக்கு போயிட்டு, ஆனால் அங்கே போனாலுமே கெடுபலனை தராமல் குருவின் பார்வையில் வந்துடுவார். வக்ர குருவின் பார்வையில் மட்டுமல்லாமல் வக்ர சனியின் பார்வையிலையும் வந்துடுவார். இதனால் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு ஏன்னா ஒரு மைனஸ், ரெண்டு மைனஸ், மூணு மைனஸ், நாலு மைனஸ். ஃபஸ்ட்டு மைனஸ் அவர் எதிரியோட வீட்டுக்கு போகிறது. ரெண்டாவது மைனஸ் அவர் போகிற இடம் வந்து செவ்வாயுடைய வீடாக இருந்தாலும் குருவால் பார்க்கப்படுகிறார், அதுவும் வக்ர குருவால் பார்க்கப்படுகிறார். இதுவே ரெண்டு மைனஸ். நாலாவது சனி, வக்ர சனியின் பார்வையில் இந்த சுக்கிரன் இருக்கிறது, நாலு மைனஸ் ஆகிடும். இந்த நாலு மைனஸும் சேர்ந்து இந்த சுக்கிர பயிற்சியால் உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஏன் சுக்கிரனுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல நண்பன், நல்ல வாழ்க்கை துணை, மனைவியோ கணவனோ அல்ல நல்ல சக பணியாளர்கள், இவர்களெல்லாம் நல்லவர்களாக அமைந்து விட்டால் குரு தப்பாக இருந்தால் கூட இவர்கள் திருத்தி விடுவார்கள். தாய் தந்தையர் தப்பாக இருந்தால் கூட நல்ல நண்பர்கள் திருத்தி விடுவார்கள். சக பணியாளர்கள் உங்களை திருத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சுக்கிரன் சாதகமாக இருந்தால் நிம்மதியான தூக்கம் வரும். இந்த நிம்மதியான தூக்கம் இல்லாமல் எத்தனை பேர் அவஸ்தைப்படுறாங்க தெரியுமா? பல பேருக்கு வந்து பணம் இருக்கும், பணம் ஒரு பொருட்டே இருக்காது, பணத்தினால பிரச்சனை கிடையாது, குடும்பத்தில் பிரச்சனை கிடையாது, ஆனால் நிம்மதி இருக்காது. என்ன நிம்மதி இருக்காருன்னா பணம் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது இருக்கிற பணத்தை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிற விஷயம்தான். அதாவது இந்த சுக்கிரன் வந்து ஒழுங்காக இருந்துட்டாருன்னா உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும், நல்ல சுகங்கள் அதிகரிக்கும், வசதி வாய்ப்புகள் அமையும், சந்தோஷமான வாழ்க்கை அமையக்கூடிய யோகம் இருக்கும். ஸோ அந்த சுக்கிரன் தான் இப்போ எப்படி இருக்க போறாருன்னு பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பயிற்சியானது அக்டோபர் பன்னெண்டாம் தேதி முதல் நவம்பர் ஆறாம் தேதி வரை துலாம் ராசியில் இருந்த சுக்கிரன் விருச்சிக ராசியில் இருக்க போறார். அக்டோபர் பன்னெண்டு முதல் நவம்பர் ஆறு வரை விருச்சிக ராசியில சுக்கிரன் சஞ்சாரம் பண்ண போறாரு.
குருவின் பார்வையிலையும் சனியின் பார்வையிலையும். இதனால நற்பலன்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சில கஷ்டமான ராசிகள், ரொம்ப துர்லபமான ராசிகள் இருக்காங்க, அவர்களுக்கே இப்பொழுது யோகமான காலம். அதனால எல்லாருக்குமே நல்லது நடக்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். விருச்சிக ராசி. அன்பார்ந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு விரயஸ்தானத்தில் சுக்கிரன் இருந்தார். அதனால் தூக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அலைச்சல் ஜாஸ்தி, அதாவது தூக்கத்தை கெடுத்துண்டு வேலை பண்ணுற மாதிரி. செம தூக்கம் வந்துடுது சார், ஆனால் எங்களால் வேலை பண்ண முடியலன்ட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே வராரு. அக்டோபர் பன்னெண்டு முதல் நவம்பர் ஆறு வரை உங்கள் ராசிக்குள்ளே சுக்கிரன் இருக்கார். இந்த ராசியில் சுக்கிரன் இருக்கும் பொழுது சப்தமஸ்தானத்திலேருந்து குரு வக்கர பார்வையாக பார்க்குறாரு. இதில் பத்தாவதுக்கு சனியின் வக்கர பார்வை ராசிக்கு கிடைக்கிறது. உங்கள் உடம்புல நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. வக்கர குரு வக்கர சனியின் பார்வையில் சுக்கிரன் இருக்கிறது உங்களுக்கு எதிர்பாலினத்தவர்களால் உதவிகளை பெறுவதற்கும் குதர்க்க எண்ணங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த குதர்க்க எண்ணங்கள்லாம் உங்களுக்கு இல்லை, உங்களுடைய பார்ட்னர்ஸ், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க, உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுற உங்களுடைய எம்ப்ளாயீஸ், உங்களுடைய சக பணியாளர்கள், அவர்களுடைய குதர்க்க எண்ணங்களுக்கு உங்களுடைய அறிவுரைகள் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும், அவர்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். இதில் பத்தாவதுக்கு ராசிநாதன் செவ்வாய் இந்த மாதம் அக்டோபர் இருபதாம் தேதி நீச்சஸ்தானத்துக்கு போகிறாரு. கடக ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நீச்சமடைகின்ற பொழுது சில நாட்களில் சந்திரனின் பார்வை உங்கள் ராசியிலே சந்திரன் வரும்பொழுது நீச்ச பங்க ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயமும் நடக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும் சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால செலவுகள் கூட ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதே சமயம் இந்த நாட்கள் அக்டோபர் பன்னெண்டுலேருந்து நவம்பர் ஆறு வரைக்கும் உங்களுக்கு சில உன்னதமான உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சக பணியாளர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்திக் கொள்வதற்கும் உங்களுடைய பதவியை உயர்த்தி கொள்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடின உழைப்பு தேவைப்படும். என்னென்னா உடம்பை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை, உங்கள் ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியம், உங்களுடைய வீடு மனை சார்ந்த பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் தான் இருக்குமே தவிர கஷ்டத்தை ஏற்படுத்தாது, சங்கடத்தையும் ஏற்படுத்தாது. சப்தமஸ்தானத்து குரு உங்களுக்கு நல்ல நண்பர்களை அமைத்து கொடுக்கக்கூடிய வகையில் பெரிய மனிதர்கள் உங்களை பாராட்டுவார்கள். பெரிய மனிதர்களை உங்களுக்கு நட்பாக்கி கொள்வதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும்.
இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே வரதுனால எதிர்பாலினத்தவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நண்பர்களால் மொய்க்கப்படக்கூடிய நண்பர்கள் உங்களை மொய்ப்பாங்க. எப்படி ஈ வந்து ஒரு ஸ்வீட்டை மொய்க்குமோ அது மாதிரி உங்களை உங்கள் நண்பர்கள் மொய்த்து அன்பு பாராட்டுவார்கள். இதனால் உங்களுக்குள் உங்களுக்கு நண்பர்களுக்குள்ள மரியாதை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். திருமண தடைகள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கும் தேவையில்லாத சில சகவாச தோஷங்களை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கும், ஏன்னா இளம் வயது ஸ்கூல் படிக்கிற பசங்க, காலேஜ் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் சில தேவையற்ற தொடர்புகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழாம் இடத்துல வக்கர குரு இருக்கார். தவறான குதர்க்க எண்ணங்களை கொண்டவர்கள் நட்புகளாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவர்களை சமாளிக்கிறதுக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யாரை வழிபட்டால் எங்களுக்கு நல்லது நடக்கும்னா நரசிம்மர் வழிபாடு. நரசிம்மரும் ஒரு குரு தான். அந்த நரசிம்மர் எப்படி பிரகலாதனுக்கு வழிகாட்டியாக இருந்தவரோ அதே மாதிரி உங்களையும் நல்வழிப்படுத்துவார். அதனால் சில தவறுகளை தவிர்ப்பதற்கு இது உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக சனிக்கிழமை தோறும் நரசிம்மரை வழிபட்டு வாருங்கள். இல்லை வியாழக்கிழமைக்கு நரசிம்மர் சன்னதியை பன்னெண்டு முறை வலம் மட்டும் வந்துட்டு வாங்க. உங்களுக்கு தடைகள் விலகி நல்ல நட்புகள் அமைந்து எதிர்கால வாழ்க்கை சிறக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நவராத்திரி முடிய போகிறது. கரெக்டாக அந்த அக்டோபர் பதினொன்று பன்னெண்டுலாம் வந்து ஆயுத பூஜை, அப்புறமா விஜயதசமி அக்டோபர் பன்னெண்டு விஜயதசமி அன்று இந்த சுக்கிர பெயர்ச்சி ஏற்படுகின்றது. அதனால் குரு பார்வையில் வரக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ஆதாயத்தையும் தனலாபத்தையும் எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளையும் களைவதற்குண்டான முயற்சியில் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதற்குண்டான பரிகாரம் உங்கள் ராசியில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை செய்வதன் மூலமாகவும், இதை தவிர ஒரு சிம்பிளான பரிகாரம் பன்னெண்டு ராசிக்காராலும் செய்ய வேண்டிய ஒரே பரிகாரம், அதாவது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை தவிர இதை பண்ணினா போதும். என்ன அப்படின்னு கேட்டால், இந்த வரக்கூடிய இந்த இருபத்தைந்து நாட்கள் அக்டோபர் பன்னெண்டு முதல் நவம்பர் ஆறு வரை இந்த இருபத்தைந்து நாட்களில் நீங்கள் வந்து தினமும் அம்பாளுக்கு பால் நிவேதனம் பண்ணுங்க. அந்த பாலில் வந்து தேன் விட்டு நிவேதனம் பண்ணுங்க. அந்த தேன் விட்டு நிவேதனம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை உக்காந்து நீங்கள் லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தை செய்து விடுங்கள். இந்த லலிதா சகஸ்ரநாம பாராயணம்ங்கிறது வந்து எனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னா, இது ஒரு சின்ன கதை இருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். ஈரோட்டில் எனக்கு தெரிந்த ஒரு நபர் அவங்களுடைய குடும்பத்தில் முந்நூறு வருஷ பாரம்பரியத்தை மாற்றி அமைத்த ஒரு அருமை இந்த லலிதா சகஸ்ரநாமத்துக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்தாரு. அதனால் அந்த லலிதா சகஸ்ரநாமத்தின் மகிமையை உணர்ந்தவன் முறையில் சொல்கிறேன், நீங்கள் லலிதா சகஸ்ரநாமத்தை தினமும் சொல்லி வருவதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் நடக்காத நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கும் அந்த அம்பாள் வழி ஏற்படுத்தி கொடுப்பாள்.
அதன் மூலமாக சுக்கிரனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்காது, சந்தோஷம் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.